ஒரு வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி வடக்கிடையங்குளம். ஒரு வெற்றி புள்ளி வடக்கிடை. தேர்ட் ரைட். மூன்று. ஒரு ஒரு வெற்றி புள்ளி வடக்கிடை. இரண்டு வெற்றி புள்ளிகள் வடக்கிடையங்குளம் ஏழு, லவ் பாய்ஸ் ஐந்து. ஒரு வெற்றி புள்ளி வடக்கிடையங்குளம். ஒரு வெற்றி புள்ளி வடக்கிடையங்குளம். தேர்ட் ரைட் வடக்கிடையங்குளம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
வச்சுட்டான். ஒரு பாயிண்ட். அவ்வளோதான், வாஷ் அவுட்டு. ஆ.
ஹாய், ஓகே, பக்கத்தில் வாப்பல். சரி, இதான் நமக்கு கபடி டீம். கிரிக்கெட் டீம்ல கபடி டீம். கிரிக்கெட் கிரிக்கெட்னே வாயில வருது. சரி, ஓகே, இன்னைக்கு எப்படி அடி வாங்க போறோம்னு எங்களுக்கே சத்தியமா தெரியல. சரி, ரைட்டு, பார்ப்போம். உப்புரணி கூட தான், அதே உப்புரணி கூட லவ் பாய்ஸ். ஆனால் இது வேற ஒரு நார்மல் டீம், நம்மளுக்கு ஈக்குவலான டீம் நினைக்கிறேன். சரி, பார்ப்போம். அவங்க ஜெயிச்சாலும் சரி, நம்ம ஜெயிச்சாலும் சரி, இந்த வீடியோ கண்டிப்பாக போஸ்ட் பண்ணப்படும். டாடா, பாய்.